Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட சாதமே மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். 3 பல் பூண்டை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 150 கிராம் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். நம்ம அதுக்குள்ளேயும் நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கிறலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு ஏற்ப வரமிளகா 2 சேர்த்துக்கோங்க. வீட்டு மசாலா பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவாடை வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கருவாடு வதங்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கிறலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கருவாடு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலாப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா கருவாடு குருமா வந்து ரெடி ஆயிரும். கிராமத்து ஸ்டைலில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.